வணக்கம். Mullai Tamilkoodam சார்பாக தமிழக உறவுகள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் ஒரு வித்தியாசமான அரசியல் களம் சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. தொலைக்காட்சி அலைவரிசைகளிலும் பத்திரிகைகளிலும் பொதுவாக நாம் சந்திக்கும் இடங்களிலும் இதே செய்திகள் தான் தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. இரண்டு விஷயங்களை நாம் மனதில், ரெண்டு விஷயங்கள் நடந்த விஷயங்கள். ஒன்று, அண்ணாமலை அவர்கள் தமிழக பாரதிய ஜனதாவிலிருந்து மாற்றப்பட்டு புதியதாக திருமிகு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பதவியேற்றுள்ள ஒரு சம்பவம். அடுத்ததாக நம்முடைய அதற்கு முன்பாகவே எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் ரகசியமாக திட்டமிட்டு சந்தித்து பேசி அதிமுக நிர்வாகிகளுக்கு கூட தெரியாமல் ஒரு கூட்டணியை அமைத்தது போன்று ஒரு செய்தியை வெளியிட்ட சம்பவம். ரெண்டுமே ஒன்றுக்கொன்று தொடர்புடைய விஷயங்கள் தான். ஏனென்றால் தொடர்ந்து எடப்பாடி மீது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது சேற்றை வாரி வீசி கொண்டிருந்த நம்முடைய தமிழக பாரதிய ஜனதா ஆடு அண்ணாமலை இன்று கட்சியின் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொல்லவில்லை, விலக்கி வைக்கப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் இவர்களுடைய நிர்பந்தம், அதிமுகவின் ஒரு கண்டிஷன், ஒரு அமித்ஷாவுடன் பேச்சுவார்த்தையின் போது ஏற்பட்ட ஒரு கண்டிஷன் காரணமாக கூட அவர் கொஞ்சம் கட்சியில் இருந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய தலையீடு இல்லாமல் பிஜேபி கட்சி இருக்குமா என்றால் அது சந்தேகத்திற்கு உரிய விஷயம்தான். இருந்தாலும் அதை பற்றி நாம் பின்பு விரிவாக பேசலாம். ஏதோ எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய இமாலய சாதனையாக ஒரு பெரிய கூட்டணியை அமைத்து விட்டது போன்று, ராஜதந்திரம் வெற்றி பெற்றது போன்று ஒரு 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 கணக்கை இங்கே ஒரு சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன? எடப்பாடி அவர்கள் உண்மையிலேயே ஒரு ராஜதந்திர முறையில் செயல்பட்டு இந்த பாரதிய ஜனதா அதிமுக கூட்டணியை அமைத்தாரா? தேர்தல் நடப்பதற்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு முன்பாக, அதுதான் முக்கியமான விஷயம். ஏனென்றால் எந்த கட்சியும் இந்த தமிழகத்தில் இதுவரை கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்காத சூழலில் ஏதோ ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக எடப்பாடி அவர்கள் அமித்ஷா அவர்களிடம் சரணாகதி அடைந்து அதை வெளியே காட்டிக்கொள்ள விரும்பாமல் கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்று மீசையை முறுக்கி விட்டு விட்டு அவருடைய பாணியில் பேசிக் கொண்டிருக்கிறார். இது உண்மையிலேயே அதிமுக நிர்வாகிகள் அனைவருக்கும் இது ஒரு அப்பட்டமான தோல்வி என்பது கண்டிப்பாக தெரியும். ஏனென்றால் எடப்பாடியின் இந்த சமரசம் என்பது ஒரு நிர்பந்தத்தால் ஏற்பட்ட ஒன்று என்பதை அனைத்து அதிமுக நிர்வாகிகளும் தலைமை பொறுப்பில் அவருடைய இருப்பவர் அனைவரும் அறிவார்கள். இந்த இணைப்பினால் லாபம் அடைவது என்னவோ எடப்பாடி மற்றும் அவரை சார்ந்த 4-5 முக்கிய அதிமுக நிர்வாகிகள் மட்டும்தான். ஆனால் பாதிக்கப்படுவது என்னவோ ஆண்டாண்டு காலமாக கட்டி காத்த எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு செல்வி ஜெயலலிதா அவர்களால் வளர்க்கப்பட்டு 2 ஆளுமைகள் முதலமைச்சர்களாக இருந்த கட்சி, அதற்கு பிறகு ஓபிஎஸ் இருந்த கட்சி, அதற்கு பின்பாக இபிஎஸ் முதலமைச்சராக இருந்த கட்சி இன்று ஏதோ ஒரு காரணத்தினால் தமிழகத்தில் வாக்கு வங்கி 2% கூட இல்லாத ஒரு சின்ன கட்சியாக தேசிய அளவில் விட்டுவிடுங்கள், தமிழக அளவில் எதற்கு அந்த வாக்கு வங்கி என்ற ஒன்றே ஒன்று இல்லாத ஒரு கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற ஒரு பிஜேபியுடன் இந்த அதிமுகவை அடகு வைத்ததன் மூலம் ஏதோ ஒரு பெரிய லாபத்தை எடப்பாடி அடைந்திருக்கிறார் என்பது மட்டும்தான் அனைவருக்கும் தெரிந்த உண்மை. உண்மையிலேயே என்ன நடந்தது என்று விஷயங்கள் கண்டிப்பாக ஒவ்வொன்றாக வெளியே வரும். என்றைக்குமே கெட்டுச்சோட்டை என்னைக்கும் 10 நாட்கள் பூட்டி வைக்க முடியாது, வாசனை வெளியே வந்துதான் தீரும். பூனைக்குட்டி ஒரு நாள் வெளியே வரும் என்பதுதான் உண்மை. எடப்பாடி சமரசம் செய்துள்ளார். ஆனால் அந்த சமரசம் தமிழக மக்களின் நலனுக்கு விரோதமான ஒன்று என்றுதான் என்பது மட்டும்தான் நாம் அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம், புரிந்த விஷயம். அதிமுக பிரமுகர்களே, அதிமுக நிர்வாகிகளே, அதிமுக தொண்டர்களே ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம், விலை போய்விட்டார் எடப்பாடி அவர்கள் என்று கண்ணீர் சிந்துகிறார்கள். இந்த எடப்பாடியின் இந்த அப்பட்டமான விலை போகும் இந்த தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக திடீரென்று ஏற்பட்டதல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமிட்டு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு சதி வேலை என்று சொல்லக்கூடிய அளவில் இது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சதி வேலைக்கு ஏன் பிஜேபி இவர்கள் பிஜேபி கட்சியினர், அதாவது RSS Sangh பரிவார்கள் அமைப்பின் இந்துத்துவ அமைப்புகளின் கைப்பிள்ளையாக விளங்கும் இந்த பிஜேபி ஏன் இவ்வளவு அவசரப்பட்டு இந்த அதிமுகவை தன்னோடு இணைத்து அவர்கள் கட்சியின் மாநில தலைவரையும் விட்டு கொடுத்து விட்டு இந்த அதிமுகவோடு இணைய வேண்டிய நிர்பந்தம் என்ன என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே பல்வேறு விஷயங்களில் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் தமிழக மக்களுக்கு எதிராகவும் திராவிடத்திற்கு எதிராகவும் இந்த சங்கிகள் செயல்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடந்த சில நாட்களுக்கு முன்பாக நம்ம ஒரு பொறியியல் கல்லூரியில் ஒரு கல்லூரியில் நடைபெற்ற மாணவர்கள் சந்திப்பில் கூட இந்த ஆளுநர் ரவி என்பவர் ஜெய் ஸ்ரீராம் கோஷத்தை எழுப்புவதன் மூலம் மத சாயத்தை இந்த கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் படிக்கும் குழந்தைகள் மத்தியில் விஷத்தை விதைப்பதற்கு தயாராகி விட்டார்கள் என்பதுதான் உணர்த்துகிறது. உண்மையிலேயே இந்த RSS ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்கிறார்கள். நாம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். திராவிடம் ஆரியம் என்று நாம் பேசிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அவர்களின் விஷ கொடுக்குகள் வீரிய அம்புகள் எங்கிருந்தெல்லாம் பாய்கின்றன என்ற உண்மையை உணர்ந்து கண்டிப்பாக அதை எதிர்த்து நிற்க வேண்டிய அனைத்து வழிமுறைகளையும் காண வேண்டிய கட்டாயத்தில் இந்த திராவிட சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே சொல்ல போனால் நாம் தேசியம் பேசணும், தமிழ் தேசியம் பேசுபவர்கள் எல்லாம் அனைவரும் இருக்கிறார்கள், திராவிடம் பேசுபவர்கள் இருக்கிறார்கள், அனைவரும் ஒன்று சேர வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்திற்கு இந்த பிஜேபி கட்சி இந்த அதிமுக இணைத்துக் கொண்டு தமிழக மண்ணின் மீது, மக்களின் மீது, இந்த இனத்தின் மீது, இந்த மொழியின் மீது ஒரு தாக்குதலை தொடுக்க தயாராக கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பல்வேறு விஷயங்களில் நம்முடைய மொழி சம்பந்தப்பட்ட, மும்மொழி சம்பந்தப்பட்ட பிரச்சனையாக ஆகட்டும், நம்முடைய தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனையாக ஆகட்டும், அது போக நிறைய விஷயங்கள், நீட் தேர்வு பிரச்சனையாக ஆகட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் தமிழக மக்களின் நலனுக்காக எதையுமே செய்ய விடாமல் செய்து இந்த மக்களை அடிமையாக மாற்றிவிட வேண்டும், மாட்டு மூத்திரத்தை குடிக்க வைத்துவிட வேண்டும், மாட்டு சாணியை அள்ளி மூஞ்சில் பூசிவிட வேண்டும் என்ற ஒரு வெறியோடு அந்த அடிமை கூட்டங்கள், இந்த முட்டாள் கூட்டங்கள் இந்த தமிழகத்தை நோக்கி படையெடுத்து வந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய உண்மை. ஏனென்றால் இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் மட்டும்தான் இந்த திராவிட இனத்திற்கு ஆதரவாக, அந்த ஆரியத்துக்கு எதிராக ஓங்கி குரல் கொடுக்கும் ஒரு முதலமைச்சராக இன்று தென்னிந்தியாவில் அவர் விளங்கிக் கொண்டிருக்கிறார். உண்மையிலே நாம் கட்சி பாகுபாடற்று சொல்ல வேண்டும் என்றால் இந்த சங்கிகளே இப்போது புலம்புகிறார்கள். இந்த இந்தியாவிலேயே மம்தா பானர்ஜி இருக்கிறார்கள், பினராயி விஜயன் இருக்கிறார், பல்வேறு எதிர்க்கட்சி முதலமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அனைவரையும் விடவும் இந்த மோடி அவர்களுக்கு தலைவலி கொடுக்கும் ஒரே விஷயமாக இந்த ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்களே பிதற்றுகிற, அவர்களே உளறுகிற ஒரு சம்பவங்கள் பெரும்பாலான இடங்களில் நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் உண்மை. இந்திய அளவில் இந்த மோசமான இந்த பாரதிய ஜனதா ஆட்சியை, இந்த RSS இந்துத்துவ ஆட்சியை மிக தீவிரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவர்கள் ஒருவராக நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எதிர்ப்பை மட்டுப்படுத்தினால் மட்டும்தான் மற்ற மாநிலங்களில் இவர் இப்பொழுது இந்த எதிர்ப்பை இவர் மற்ற மாநில முதலமைச்சர்களோடு சேர்த்துக் கொண்டு இந்திய அளவில் பெரிய அளவில் ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு எதிர்ப்பை எந்த ஒரு பிரச்சனையிலும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு தைரியத்தை இவர் உருவாக்கி கொண்டிருக்கிறாரே, அந்த ஒட்டுமொத்த தைரியத்தையும் தமிழக மண்ணில் ஒழித்து விட்டால் மற்ற மாநிலங்கள் எல்லாம் தன்னால் வீழ்ந்துவிடும், தானாக வீழ்ந்துவிடும் என்று கருதி இந்த அமித்ஷாவும் பிற பிஜேபி தலைவர்களும் திட்டமிட்டு செயல்படுத்திய விஷயம்தான் இந்த அதிமுக கூட்டணி. அதிமுக கூட்டணி என்பது, இந்த அதிமுக என்பது செல்லா காசு, இந்த அதிமுக என்பது அடிமை கூட்டம், இந்த அதிமுக எடப்பாடி தலைமையிலான கூட்டம். நான் அதிமுக மொத்த அதிமுகவும் சொல்லவில்லை, எத்தனையோ ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்திருக்கார்கள். ஜெயலலிதா அம்மையார் எவ்வளவு தைரியமாக மத்திய அரசை எதிர்த்தார்கள் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த மோடியா லேடியா என்று கேட்ட மிகப்பெரிய ஒரு தைரியம், துணிச்சல் மிக்க தலைவி அவர்கள். அவர்கள் எத்தனை தைரியமான விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அவர் திராவிடத்தை எதிர்ப்பதில் தைரியத்தை காட்டுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திமுகவின் தலைவர்கள் மீது காட்டிய வெறுப்பு ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் தன் சொந்த இனத்திலேயே ஒரு மிகப்பெரிய மதம் சார்ந்த ஒரு பெரியவரை எவ்வளவு அனாவசியமாக, எவ்வளவு ஒரு லாவகமாக கைது செய்து உள்ளே சிறையில் அடைக்கக்கூடிய திறமை அவருக்கு இருந்தது என்பதை நீங்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். அந்த அளவுக்கு திறமை மிகுந்த கட்சி தலைவர்கள்லாம் இருந்த இந்த அதிமுக கட்சி இன்று எடப்பாடியின் சுயநலத்தால் விலை போய்விட்டது. அதிமுக தொண்டர்கள் உண்மையிலே சிந்திக்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழக இனத்தின் மீதும் ஒட்டுமொத்த மொழியின் மீதும் தாக்குதல் இனிதான் வரப்போகிறது. அதில் நாம் காப்பாற்றப்பட வேண்டுமா? நம் இனம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், நம் மொழி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், ஒட்டுமொத்த இந்த தமிழகமும் இந்தியாவிற்கே வழிகாட்டும் வகையில் உயர்ந்து நிற்க வேண்டும் என்றால், இந்த அதிமுக, பாரதிய ஜனதா, இன்ன பிற கட்சிகள் சேர்ந்து அமைக்கின்ற இந்த கூட்டணியை முற்றிலுமாக தோல்வி அடைய செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை. அதை செய்வீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.